நீட் தேர்வில் ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடில் அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்றவங்க இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு நீட்டில் வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர். மொத்தம் வந்து இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள் எழுதியதில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர் வந்து இந்த ஆண்டு வந்து அந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணை பெற்று தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கல்வியாண்டிலிருந்தே வந்து அஹ், உள் இடஒதுக்கீடாக ஏழரை சதவீதம் அரசு பள்ளியில் ஆஹ், ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வந்து முந்தைய அதிமுக அரசு கொண்டு வந்துச்சு. இதன் மூலம் அஹ், அரசு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து உள் ஒதுக்கீடு மூலம் ஏழரை சதவீத இடஒதுக்கீடு பெற்றாங்க. அஹ் அது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் வெறும் ஆறு அரசு பள்ளி மாணவர்கள் தான் அந்த நீட் தேர்வுக்கு வந்ததுக்கப்புறம் பாஸ் பண்ணதுனால இந்த அஹ், உள் ஒதுக்கீடு மசோதா கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதன்படி அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் நானூற்றி முப்பத்தஞ்சு மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வில் வந்து வெற்றி பெற்று இடம் கிடை- கிடைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநூற்றி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுநூத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுநூத்தி இருபத்தி மூணு. இந்த அளவுக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராகிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுநூத்தி இருபது இடம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு மாணவர்கள் வந்து இப்போ நீட் தேர்வில் குவாலிஃபைங் ஆயிருக்காங்க. இவர்கள் அனைவரும் இந்த இதில் இரநூத்தி இருபதில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த முறை வந்து தேர்ச்சி விகிதம் குறைவு என்றாலும் சரி, ஆனால் இந்த ஆண்டு தேர்வு எழுதியவருடைய எண்ணிக்கை அதிகம்னு பார்க்கப்படுகிறது. அஹ் அரசு பள்ளி மாணவர்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.